இந்த மாதிரி சத்தியம் செய்வீங்களா அப்படின்னா கொடுத்தா போச்சு கொடுத்தா போச்சு அப்படின்னாரு ஏன்னா கொடுத்தா அது காத்தோட பறந்து போச்சு ஒரு அற வேக்காடு அப்படின்னு வந்து செந்தில் பாலாஜி அவர் திட்டினது அப்படியே அந்த பழைய வீடியோ பார்க்கும்போது கண்ணுக்குள்ளேயே காதுக்குள்ளேயே வெளியே வர மாட்டேங்குது சார் நீங்க எப்படி பாக்குறீங்க ஒரு கமல் ஃபேனா இருந்து இல்ல மக்களுக்குரிய அந்த அடிப்படை குணத்தையே வந்து நீ தூக்கி போட்டுட்டியா இது நியாயமா என்ன சார் அது மரதி போ அதெல்லாம் மறந்து போயிடும் இப்ப நாம எதாவது சொல்லணும்னா பாத்தீங்களா உங்களுக்கு கமல் மேல கால் புணர்ச்சி அதனால தான் இப்படியெல்லாம் எல்லாம் அப்படின்னு இப்ப பாரு ஜோடியே காரில போறாங்க அதைத்தான் நான் சொன்னேன் அந்த மறதின்றது தலைவர்களுக்கே இருக்கும் போது மக்களுக்கு வந்து ஏன் இருக்கலாம் இருக்கூடாது இருக்கூடாது முதல்ல அதெல்லாம் தொடர்ச்சி எரிஞ்சிரு இப்போ நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க அந்த ஒரு வீடியோல சொல்லியிருந்தாரு இந்த மாதிரி சத்தியம் செய்வீங்களா அப்படின்னா கொடுத்தா போச்சு சத்தியம் செய்கிறேன்னு அவர் சொல்லல புரியுதுங்களா கொடுத்தா போச்சு அப்படின்னாரு ஏன்னா கொடுத்தா அது காத்தோட பறந்து போச்சு அதுதான் அர்த்தம் வேற ஒண்ணும் இல்ல அதுக்கப்புறம் இன்னொன்னு அவர் சொன்னாரு இப்படியே இருந்தா வந்து அப்படின்றது தான் கிடக்குமா இல்ல கீழே விழுந்து கிடக்குமா இப்பவும் அப்படித்தானே இருக்கு நாமளும் அப்படியே இருந்துட்டு போறோம் அப்படின்னாரு சொன்னாரா இல்லையா உங்களுக்கு புரியல விழுந்து கிடக்குது நாமும் விழுந்து கிடப்போம் அப்படின்ட்டு அவரும் விழுந்துட்டாரு அன்னைக்கு என்னென்னலாம் பேசினார் அதாவது குற்றவாளிகள் என்று எங்களுக்கு தெரிந்தால் அவர்களோடு அப்படின்னாரு இவரே தான் சொன்னார் குற்றவாளி நீ ஒரு கிரிமினல் கிரிமினல் சொன்னார்ல அதுக்கு தான் அவர் சரியா பதில் கொடுத்தார் ஆஃப் பாயில் அப்படின்றது தமிழ் அரைவே காடு இல்லையா அதான இங்கிலீஷ்ல சொன்ன அதான் அரைவே காடு அப்படின்னு ரொம்ப அழகா சொன்னாரு இப்போ அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் சொன்னதுதான் நெஜம் அப்படின்னு நிரூபிக்கப்பட்டு இருக்கின்றது இல்லை